ஒரு முதியோரின் உண்மை கதை திருமணமாகி முப்பத்தைந்து வருடங்கள் அவருக்கு அறுபத்தி ஒரு வயது கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சாகவாசமாக இருக்கிறார் வேலை நாட்களில் காலை மற்றும் இரவு தான் மனைவியை பார்ப்பதே ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி ஞாயிறில் கூட அங்கே இங்கே என சென்று விடுவது கடுமையாக உழைத்து குடும்பத்தை பார்த்தார் இப்பொழுதுதான் அமர பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது வீட்டில் எது எங்கே இருக்கு என அறிய முடிகிறது வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை கூப்பிட்டார் மனைவி இவரை விட எட்டு வயது இளமையானவள் அதனால் ஐம்பத்தி ரெண்டு வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தாள் வந்து பக்கத்தில் நின்றவள் கூப்பிட்டீங்களா என பார்த்தாள் ஆமா ஆமா வா உட்காரு உன் கூட மனசு விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு அவளும் உட்கார அவள் கையை பற்றி ஏதோ பேச வந்தவர் அவள் கை சொர சொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திருப்பி பார்த்தார் முருகங்கள் சுருங்கியது கண்கள் கலங்கியது அம்மு என்னது கை பூரா வெட்டுக்காயமாக இருக்கே நகம் கூட வெடிச்சிருக்கே ஒரே தழும்பா இருக்கு என்னது நீ என்னை திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தாயே உன் கை பளபளப்பாக வழுவழுப்பாக இருந்ததே என நிமிர்ந்தார் அவள் மெல்லிய சிரிப்புடன் நான் எதை என்னவென்று சொல்ல முப்பத்தஞ்சு வருஷத்தில் சமையலில் எண்ணெய் தெரிச்சதாக இருக்கலாம் காய்கறி நறுக்கும்பொழுது அறுவால் கத்தி கீறி இருக்கலாம் அடுப்பிலிருந்து பாத்திரம் இருக்கும்பொழுது சூடு பட்டிருக்கலாம் இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள் மெல்லிய கோடாய் அவளின் கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது என்னமோ சொல்கிறாய் அது என்ன கையில் மேலே அவ்வளோ பெரிய தீக்காயம் மாதிரி என்று அதிர்ந்தாள் நீங்கள் என்னைய வண்டியில் உள்ள எடுத்து வா என நாலு வருஷத்திற்கு முன்னாடி ஒரு நாள் கூறுனீங்க நானும் எடுத்து வர போனேன் கவர் கீழே விழ நான் எடுக்கும்பொழுது உங்கள் வண்டி சைலன்ஸை சுட்டுடுச்சு அப்போ தானே வந்தீங்க அதான் சூடாக இருந்தது என்றால் இது என்ன குழந்தையாட்டம் நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையா அம்மு நான் சொல்லலை தாங்க எந்த காயத்தையும் நான் சொல்லலங்க அப்போ நான் சொன்னால் கூட நீங்கள் என்னையை தானே திட்டுவீங்க பொறுப்பு இல்லையா பார்த்து நடக்க மாட்டியா என என்றாள் என் கண்களின் கூட படலியே அம்மு இதெல்லாம் என்றார் வழி நிறைந்த குரலில் என்னை நீங்க அருகில் சந்திக்கிறதே இரவு இருட்டில் தானே அது கூட சில நிமிடம் தான் அப்போ எப்படிங்க என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றால் அம்மு அப்படி நினைக்காதே நமக்காக தானே நான் இப்படி ஓட உழைத்தேன் பசங்களை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பினேன் உன்னையும் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்தேன் என்றார் உடல் காயங்களே உங்கள் கண்ணுக்கு தான் தெரியுது என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்போவுமே தெரியாதுங்க என்னைய மன்னிச்சிடு அம்மு பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்து விட்டேன் என்று அவளின் கையை மெதுவாக அழுத்தினார் எனக்கு ஒரு ஆசைங்க அதை இப்போவாவது கேட்க முடியுமா என்றால் குரல் சுருதி குறைவாக கேள அம்மு என்றார் நாம் திருமணமான புதுதில் சில நாட்கள் நான் உங்கள் மடியிலையும் நீங்கள் ஏன் மடியிலையும் தலை வைத்து படுத்திருக்கோம் அப்புறம் முப்பத்தஞ்சு வருஷமாக தலை தான் நாம் தலை வைத்து படுத்திருக்கோம் இப்போ உங்கள் மடியில் கொஞ்சம் தலை வைத்து படுத்துக்கவா என அம்மு கேட்க அவருக்கும் அம்முக்கும் கண்கள் கலங்கியே விட்டது அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தவர் குழந்தையைப் போல் அவளை பார்த்தார் மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதில்லை அதற்கான நேரம் வரும் வரை இதே போல்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும் திருமணமாகும்பொழுது இருந்த மென்மையை அவர்களின் கை மட்டுமல்ல உடலும் மனமும் கூட இழந்து போகிறது எத்தனை கணவன்மார் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனைக்குறைகளை கேட்கிறார்கள் மனம் விட்டு பேசுகிறார்கள் ஆண்களே உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள் எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என இவை ஏன் வந்தது என கேளுங்கள் அவளின் மனக்காயம் வெளிவரும்